நாடா இது மழை வேற ரொம்ப தொல்லை குத்துங்குதா. எப்பா கொஞ்சம் நவருங்கப்பா.
வாப்பா வாப்பா.
சிவகாசி பொறந்திருச்சுல்ல, அதான் மழை வந்துங்கன்னு இருக்குது.
சிவகாசியோட மூதேவியா, அது பேர் பொட்டாசி.
<laughs> அவனுக்கு எதுவும் தெரியாதுப்பா, எனக்கு எல்லாம் தெரியும்.
சரி சொல்லு, ஏன் மழை வருதா?
கடவுள் மேல ஒண்ணும் பெய்யறாரு, அதனால மழை வருது.
அட கரும்புச்ச கம்யூனிட்டி போயா, அதுக்கு இருந்தாலே மேல் பொழுகுதா.
இந்த மழை பெஞ்சா ஃபுல்லா இடமும் தண்ணி ஆயிடுதுப்பா.
மழை பெஞ்சா தண்ணி வராம பெட்ரோலா வரான்?
அட அதை விடுப்பா, மழை வர வருது, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும்.
நான் எடுத்துக்க?
யாழ் வேலைக்கு போகுது, அது போய் பார்க்கணும்ல.
அட பாவி, இந்த வயசுல உனக்கு ஆளா? எனக்கு ஒண்ணுமே இல்லையாடா.
நீ எதுக்கும் கவலைப்படாதுப்பா, என் பொண்ணாவது கட்டிக்கிறியா?
நல்லா இருக்குமா?
மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை பேசுற, சூப்பரா இருக்கும்.
சரி மாமா, எங்க உன் பொண்ணு காமியா?
அதுக்கு 50 ரூபா செலவாகுமே.
50 ரூபாய் தானியா? இந்த 500 ரூபாய் வச்சுக்கோ, பொண்ணை காமியா.
கூட்டினே வரேன் பாப்பா, போய் கூட்டின்னு வரலாம்.
ஐயோ, என்னப்பா இந்த மாதிரி வந்துனே கிடக்குதா? நீ என்னப்பா தலை ஆட்டினே கிடக்குறா?
அத போறாங்களே, மழைக்காக ஒதுக்குன பொண்ணு தரேன்ட்டாரு.
அப்போ 35வது ஆள் நீ.
என்ன சொல்றா?
அவனுங்களுக்கு பொண்ணும் கிடையாது, படுக்கிறதுக்கு மண்ணும் கிடையாது. அவனுங்களே பிளாட்ஃபார்ம் டிக்கெட், அவனுங்கிட்ட எங்க இருக்கு பொண்ணு?
500 ரூபாய் குத்துட்டுனா?
500 ரூபாய்க்கு எத்தனை சைபர்னு கூட அவனுங்களுக்கு தெரியாது. 50 ரூபாய்க்கு மேல கேட்க மாட்டானே.
50 ரூபாய் தான் கேட்டான். ஆர்வ கலர்ல 500 ரூபாய் குத்துட்டு இப்ப என்ன பண்றது?
எனக்கு எதனா கவனிச்சேன்னா நான் போய் புடிங்கின்னு வந்துடுறேன்.
இந்தாப்பா, அந்த சொட்ட மாட்டேங்கிறான் சொட்ட மாண்டா, அவங்ககிட்ட குத்தேன், 500 ரூபாய் வாங்கி வந்திருப்பா.
தோ வாங்கின்னு வந்துடுறேன்.
அட பருப்பு டப்பாயா, பொண்ணுன்னு சொல்லி ஏமாத்திட்டானே.
ஐயோ மழை வருதா?
மழைத்தான் வருதா, வந்து நில்லு.
மழை எப்படி வருது, எப்படி வர்றான் பாரு.
நான் தப்பா காசு குடுத்து அனுப்பிச்சுக்கிறேன். ஒருத்தன் என்கிட்ட காசு ஏமாத்தின்னு போட்டான்ப்பா.
ஐயோ, இவங்க காசு குடுத்துக்கிறியா?
ஆமா, ஏன்?
இவன் பயங்கரமான ஃப்ராட் ஆச்சா?
இவனு ஃப்ராடா? அவங்ககிட்ட 500, இவங்ககிட்ட 100 குத்துக்கிறேன்னா.
நீ என்ன பண்ணி, என்கிட்ட 200 ரூபாய் கொடு, அவங்க கிட்ட இந்த ரெண்டுத்தையும் புடின்னு வந்துடுறேன்.
நெது 200 ரூபாவா?
ஆம்பா.
இப்படியே ஏமாத்திட்டு இருப்பீங்களா? ஒழுங்கா காசு வாங்கி கொடுடா. வா.